ஃப்ரெஞ்ச் ஃப்ரைட் ரைஸ் எத்தனை பேர் சாப்பிடுறீங்க? உடனே நிறுத்துங்க. பசங்களுக்கு நோ சொல்லிடுங்க. உருளைக்கிழங்கு உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியம். ஆனால் அதை எப்படி செய்து சாப்பிடுகிறோம் என்பதுதான் முக்கியம். இப்பொழுது ஃபிரென்ச் ஃப்ரைஸ் என்பது மிகவும் பிரபலமாக இருக்கிறது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதை விரும்பி உண்ணுகின்றனர். ஒரே எண்ணெயில் பொரிக்கப்பட்ட இந்த ஃபிரென்ச் ஃப்ரைஸ் சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகள் தெரிந்தால் தொடவே மாட்டீர்கள். அதுவும் வாரத்திற்கு 3 முறை அல்லது அதற்கு மேல் இதை சாப்பிடுவது டைப் 2 நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயத்தை 20% அதிகரிக்கக்கூடும் என சமீபத்திய ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அதிக வெப்பத்தில் எண்ணெயில் பொரிக்கும் முறையில் உருவாகும் கொழுப்பு மற்றும் குளுக்கோஸ் தாக்கங்கள் உடலில் இன்சுலின் எதிர்ப்பை அதிகரிக்கின்றன. உருளைக்கிழங்கு வேக வைத்தோ சுட்டோ அல்லது மசித்தோ சாப்பிடும் பழக்கம் நீரிழிவு அபாயத்தில் எந்த தீங்கும் விளைவிக்கவில்லை என்று ஆய்வுகள் குறிப்பிட்டிருக்கிறது. பிரச்சனை ஏற்படுத்துவது எண்ணெயில் பொரித்து தயாரிக்கும் ஃபிரென்ச் ஃப்ரைஸ் தான். அதனால் உருளைக்கிழங்கை முற்றிலும் தவிர்க்க வேண்டியதில்லை. அதை எப்படி சமைக்கிறோம் என்பதே ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. பிரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு பதிலாக முழு தானியங்கள், பாஸ்தா, ரொட்டி போன்ற கார்போஹைட்ரேட் உணவுகளை தேர்வு செய்தால் நீரிழிவு அபாயத்தை 19% வரை குறைக்கலாம். சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைத்து முழு தானியங்களை அதிகரித்தால் இரத்த சர்க்கரை நிலை சீராக இருக்கும். இது பல்வேறு பெரிய அளவிலான ஆய்வுகளிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எண்ணெயில் பொரித்த உணவுகள் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை திடீரென உயர்த்தி உடலை இன்சுலின் எதிர்ப்பு நிலைக்கு தள்ளுகின்றன. இந்த நிலை நீடித்தால் நீரிழிவு நோயின் வாய்ப்பு அதிகரிக்கிறது. குறிப்பாக விரைவான சக்தி தரும் ஆனால் ஊட்டச்சத்து குறைவான ஜங்க் உணவுகள் இந்த அபாயத்தை மேலும் தூண்டுகின்றன. உணவு பழக்கங்களில் சிறிய மாற்றங்களும் உடல் நலத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தினசரி வாழ்க்கையில் எண்ணெயில் பொரித்த உருளைக்கிழங்கை குறைத்து வேக வைத்த, சுட்ட அல்லது மசித்த உருளைக்கிழங்கை சேர்ப்பது நல்லது. இது உடல் எடையை கட்டுப்படுத்தவும் இரத்த சர்க்கரையை சீராக வைத்திருக்கவும் உதவுகிறது. மொத்தத்தில் உருளைக்கிழங்கு தானாகவே தீமையை ஏற்படுத்தாது. அதை எந்த வடிவில் எந்த முறையில் உட்கொள்கிறோம் என்பதே முக்கியம். சுவை விருப்பத்திற்காக அடிக்கடி பிரெஞ்ச் ஃப்ரைஸை சாப்பிடுவது தவிர்த்து ஆரோக்கியமான சமைப்பு முறைகளை தேர்வு செய்வதே நீண்ட நாள் மற்றும் நல்ல உடல் நலத்திற்கான சிறந்த வழியாகும்.